நம்முடைய பலவீனங்கள் என்ன, நம்முடைய பலவீனங்கள் என்ன என்பது அவனுக்கு நல்லா தெரியுது. அதை அங்க வந்து அடிக்கிறான், அங்க வந்து அவன் குடிக்கிறான். அதே மாதிரி வன்னியர், நான் சொன்னேன்ல, ஒரு வன்னிய துரோகி, இவன் போய் அங்க பேசுறான். இந்த மாதிரி அங்கங்க ஆளை தேடுறான், ஆளை பிடிப்பானுங்க, காசை கொடுக்குறான். இந்த தமிழ்நாட்டுல மட்டும் RSS வளர்க்கறதுக்கு, இந்து முன்னணி வளர்க்கறதுக்கு, பிஜேபி வளர்க்கறதுக்கு 100 கோடி ரூபாய் மார்வாடிங்க படம் கொடுத்துருக்கான் இங்க தமிழ்நாட்டுல. நான் உங்களுக்கு சொல்றேன். அப்ப இந்தியா பூராவும் பாரதிய ஜனதாவுடைய ஆட்சி வந்து வரும்பொழுது இங்கு வர முடியாத ஒரு நிலையிலே, அல்லது இந்த ரெண்டு கட்சிகள் ஒரு ஆட்சி வரும்பொழுது என்ன நிலைமை என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இப்பவே என்ன சொல்றான், நீங்க எல்லாம் வெளிநாட்டுக்கு போகணுங்கிறான், நீங்கெல்லாம் அரேபிய நாடுகளுக்கு போகணும், நீங்க இந்த நாட்டுக்கு சொந்தக்காரங்க கிடையாது, நீங்க மண்ணின் மைந்தர்களே இல்லைங்கிறான். நாம அடிச்சு சொல்றோம், அவனை ஒரு புடி புடிச்சு சொல்றோம், என் சகோதரர்கள், இந்த இஸ்லாமியர்களுடைய சகோதரர்கள், இந்த மண்ணினுடைய மைந்தர்கள், இந்த பூமியினுடைய புத்திரர்கள், இவன் ஆதிகாலம் தொட்டு இங்கதான் வாழறான். பாபா சொல்ற மாதிரி மதம் ஒன்னா வெளியில இருந்து வந்திருக்கலாம், இறக்குமதி பண்ண மதமா இருக்கலாம், இவன் இந்த சொந்தக்காரன், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன்னு நாங்க சொல்றோம், அடிச்சு சொல்றோம். ஆனா பாரதிய ஜனதாக்காரன் என்ன சொல்றான், இன்னும் கிறிஸ்துவ மதம் சொல்றான். இப்ப வேளாங்கண்ணில கொண்டு போய் அங்க மாதா இல்ல மாரியம்மா தான் இருந்தான்னு சொல்ல போறான். இப்போ அதுக்கு ஒரு திட்டம் தயாராயிட்டு இருக்கு. என்ன பாபா சார் தானே? ஆமா, மாரியம்மா தான், மாரியம்மா கோயில் தான் இது, மாதா கோயில் இல்ல வேளாங்கண்ணிலன்னு அங்கேயும் பிரச்சனை பண்ண போறான். அவன் தான் சொல்லிட்டான் அவன், பாபர் மசூதி, அப்புறம் காசி, மதுரா, அப்புறம் என்ன கடைசி மசூதி எங்கெங்க இருக்குதோ அவ்வளவும் க்ளோஸ், கிளீன் பண்ணுவோங்கிறான். ராணுவம் அவங்கிட்ட வரப்போகுது, போலீஸ் அவங்கிட்ட வரப்போகுது, எல்லாம் அவங்கிட்ட வரப்போகுது. இந்து ராஜ்யம், இந்துத்துவா, இந்து தேசம்ங்கிறான். அப்ப அவன் உறுதியா இருக்கிறான். முந்தா நாள் கூட சொல்றான், 10 அம்ச திட்டம் சொல்றான், ராமராஜ்யம் அமைக்கணும்ன்றான். ராமராஜ்யம் அமைக்கணும்னு சொன்ன காந்தியே கொன்னுட்டான் அவன். ராம் ராம்னு அவன் தான் செத்தான் பாவம். கொஞ்சம் பேசுகிறான் அவன், யாரு? காந்தி. கொஞ்சம் பேசுகிறதான் உடனே அவனை க்ளோஸ் பண்ணிட்டான். எவ்வளவு வெறி பார்த்தீங்க. அப்ப நாம இவ்வளவு பேசுறோமே, இவ்வளவு எதிர்க்கிறோமே, நம்ம என்னென்ன பண்ணுவோம்? திட்டம் வச்சிருக்கிறான் பாப்பான், RSS காரன் வச்சிருக்கிறான். அதனாலதான் சொல்றேன் உங்களுக்கு, நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், தமிழர்களாகிய நாம் நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நமக்குள்ளே ஒற்றுமை வேண்டும்னு சொல்றோம். இந்த ஒற்றுமை இல்லாமல் இதை நிச்சயமாக செய்ய முடியாது. நாம் பதுங்கி பதுங்கி வாழ வேண்டும் அல்லது பணிந்து வாழ வேண்டும்.
இது ரெண்டு தான் வழி. நமக்கு ஒற்றுமை வந்துடுதுன்னு சொன்னா பயப்பட வேண்டியதில்லை, பதுங்கி வாழ வேண்டியதில்லை. அதை உங்களுக்கு இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.